இப்போ நம்ம யயாதிக்கு வந்து நம்ம சர்மிஷ்டை ரிஷபர்வன் அப்படிங்கிற மாபெரும் ராட்சச கிரகத்திலிருந்து சர்மிஷ்டை அப்படிங்கிற கிரகம் வந்து யயாதியை சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த யயாதிக்கு வந்து மூன்று கிரகங்களை சர்மிஷ்டை வெடித்து இது பண்ணுறாங்க. போன வீடியோவில் பூரு அப்படிங்கிற அந்த கிரகத்தை பற்றி நம்ம விதுரர் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து அந்த செகண்ட் உடஞ்ச கிரகம் வந்து அணு. யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் செகண்ட் உடஞ்ச அந்த கிரகம் வந்து அணு. அந்த அணுவுக்கு மூணு கிரகங்கள் உடையுதான். அந்த மூணு கிரகங்களில் அந்த ஃபஸ்ட்டு உடஞ்ச கிரகத்துக்கு பேர் சபாநரதன் அப்படிங்கிறவர். இந்த கிரகம் ஒரு அஞ்சு கிரகமாக வருது. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு கிரகத்தில் இருந்து இருந்த அந்த மகா மத் மனசு அப்படிங்கிற கிரகத்துக்கு உசிநரன் அப்படிங்கிறவர் வர்றாரு. அந்த கிரகத்திலிருந்து வந்தவர் தான் நம்ம சிபி சக்கரவர்த்தின்னு சொல்கிறோம்ல, இந்த புறாவுக்கு துடையை அறுத்து கொடுத்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்ல, அந்த சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிற அந்த கிரகம் வருது. அந்த கிரகம் நாலு கிரகமாக உடையுது. அது நாலு கிரகமாக உடஞ்சதில் அந்த ஒரு கிரகத்துக்கு பேர் வந்து கேகயன் அப்படின்னு பேர். கேகயன்கிற ஏரியாவை அவர் ஆண்ட ஆண்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு பிறந்தவங்க தான் நம்ம கைகேயி, நம்ம ராமாயணத்தில் வர்றாங்கல்ல அந்த கைகேயி. அப்படி அந்த குரூப்பு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மகா மனசுக்கு ரெண்டு கிரகங்கள் வெடி வெடிக்குது. ஒன்று உசி நரன், அவங்க குரூப்பில் வந்தவங்க தான் அந்த கைகேயி. அந்த மகாமனசுக்கு திதிக்ஷு அப்படிங்கிற குரூப்லேருந்து நிறைய கிரகங்கள் வருது. அதில் ஃபேமஸ் ஆனவர் வந்து திரபசு அப்படிங்கிற கிரகம். அந்த திரபசு குரூப்பில் வந்து இன்னும் நிறையா நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான கிரகங்கள் வெடிக்குது. அதில் தர்மரதன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த தர்மரதனுக்கு அவர்கிட்டேருந்து வெடித்து வந்தவர் தான் ரோம பாதர் அப்படிங்கிற கிரகம். இந்த கிரகம்தான் நம்ம ரேவதி நட்சத்திரம் வந்து வெடித்து செதறும்போது அதை தன்னோட வட்டப்பாதையில் இழுத்து இப்போ அந்த ரேவதி நட்சத்திரம் எங்கே இருக்கோ அங்கே நிறுத்தி வச்சவர் தான் அந்த ரோம பா.